Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு தலையீத்து கிடாரிகளை வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாடுகளும் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இரண்டு மாடுகளை பற்றி சொல்லணும்னா இரண்டு மாடுகளுமே வந்து பார்த்தோம்னா தலையீத்து கிடாரி தான். மாடு வந்து ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு. சுழி சுத்தம் கிடையாது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எந்த கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைங்கள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாடும் வந்து பார்த்தோம்னா ரெண்டு நேரத்துக்கும் வந்து மாடு ஒவ்வொன்றும் 10 லிட்டர் 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா தலையீத்துன்றதுனால இவ்வளோ தான் கறவை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்து நம்மளால் வந்து எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. செவலை மாடும் சரி செம்புத்து மாடும் சரி பார்க்குறதுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல கட்டுக்கோப்பான உடலமைப்பு. உடலை வந்து பாருங்கள் நக நக நகன்னு வச்சுருக்காங்க. ரெண்டு மாடும் ரெண்டே பல்லில் இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம வந்து வாங்கி போட்டோம்னா கூட இன்னொரு 10 வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாடுகளுமே வந்து பார்த்தோம்னா ஆகும். ஒவ்வொரு மாடுகளும் வந்து கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல சைஸ்லேயும் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து இருக்குது பாருங்கள். நல்ல நக நகன்னு தோல் நைஸில் வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடுகள் தான். நல்ல ஜெர்சி மாடுகள் ரெண்டுமே. காம்பு வளம் கொண்ட மாடுகள், மடி வளம் கொண்ட மாடுகள். எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாமல் ஒரு தலையீத்து கிடாரி ரெண்டுகளும் வந்து பார்த்தோன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே ரொம்ப கம்மியான விலைங்க. இதை விட கம்மியான விலைக்கு வேறு எங்கேயுமே உங்களால் வந்து பார்த்தோன்னா மாடே வந்து வாங்க முடியாது. ரெண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா வெறும் 37,500 ரூபாய் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அங்கே பாருங்கள், சுழி சுத்தம் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல சுழியெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல வந்து பார்த்தோம்னா இருக்குது. இப்போ இந்த செம்புத்து காரி மாடு வந்து பார்த்தோம்னா இது ஒரு 37,500 ரூபா வந்து சொல்கிறாங்க. அந்த செவலை மாடு வந்து பார்த்தோம்னா அதுவும் ஒரு 37,500 ரூபா தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மடியில் வந்து கை வச்சு காமிக்கிறாங்க பாருங்கள். மடி எப்படி எடுத்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மடி வந்து மின்மடி பின்மடியாக வந்து பார்த்தோம்னா எடுத்துகிட்டு இருக்குது. ஸோ மடி வளத்தில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தோம்னா வராது. இந்த இரண்டு மாடுகளும் இன்றைக்கி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விலைக்கு வந்து நீங்கள் வந்து அனுசரித்து வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு 20 நாள், அதாவது ஒரு 15 நாள் கன்று போடுற வரைக்கும் நீங்கள் வந்து வச்சிருந்து கொடுத்தீங்க அப்படின்றதுனால வந்து பார்த்தோம்னா அப்போ விற்கும் போது வந்து ஒரு நல்ல விலைக்கு வந்து பார்த்தோம்னா சேல்ஸ் ஆகுங்க. இப்போ வாங்குகிற விலையை விட வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் வந்து விலையை வந்து சேர்த்து விற்கும். உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு லாபமும் வந்து பார்த்தோம்னா இருக்கும். இந்த இரண்டு மாடுகளையும் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதை விட மார்க்கெட் ரேட்டில் வேறு எங்கேயுமே உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. சூப்பர் குவாலிட்டியில் ரெண்டு தலையீத்து மாடுகள், அதுவும் ரெண்டுமே வந்து ரெண்டு பல்லு மாடுகள் வந்து பார்த்தோம்னா கன்றுன்றதுக்கு வந்து 15 நாள் டைம் இருக்குது. நல்ல ஜாதி மாடுகள், நல்ல ஜெர்சி மாடில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாட்டோட விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா இந்த செவலை மாட்டோட விலை வந்து 37,500, அந்த செம்புத்து மாட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 37,500 வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கக்கூடிய விலையும் வந்து ரொம்ப அனுசரித்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து பேசுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாடுகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற உங்களோட கால்நடைகளையும் வந்து விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.